இப்போ வந்து நம்ம மக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னாக்கா, நம்ம நிறைய ஆயிரக்கணக்கில் எனக்கு கமாண்டு, நல்ல கமாண்டு வரும். ஒன்று ஒன்று கொஞ்சம் டேமேஜாக இருக்கும். பிடிக்காத கமாண்டு ஒரு சில கமாண்டு வரும், ஒன்று ரெண்டு வரும். அது வந்து அது கூட எனக்கு வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அது எப்படி?
ஏன்னா நான் செய்கிற சேவை வந்து தப்பான சேவை கிடையாது. நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு நல்லது. எல்லாரும் பிடிக்கல, ஒரு சில பேருக்கு பிடிக்காது, ஒரு சில பேருக்கு பிடிக்கும். தொண்ணூறு நூறு பெர்சன்டில் எண்பது பெர்சன்ட் பிடிச்சவங்க இருப்பாங்க, பிடிக்காதவங்க இருப்பாங்க. பிடிச்சவங்க இருபது பெர்சன்ட் தான் இருக்கும். அதனால கொஞ்சம் கோபம் தான் வரும். ஏன் எல்லாரும் நல்ல விதமாக இதை கவனிச்சானே, இதுக்கு உணவளிச்சானே, சாப்பாடு போட்டால் என்ன, என்ன நம்ம நம்ம எத்தனை நாளைக்கு வாழ போகிறோம், எதை கொண்டுட்டு வந்தோம், எதை கொண்டுட்டு போக போகிறோம், இதெல்லாம்ங்கிற ஒரு மனசு இருக்கும் சொல்கிறதுக்காண்டி, அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்காண்டி. அதனால ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு தரப்பில் பார்க்குறப்போ அவங்கவுங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அது அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தோம்னா, நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் செய்கிறது நல்ல சேவை. நாங்கள் வந்து மற்றது பிடிக்காத சேவை செய்யலை. நாட்டுக்கே தேச துரோகம் நாங்கள் பண்ணலை. எல்லாம் எங்களை மாதிரி உள்ள சகோதரி சகோதர நண்பர்கள் தோழர்கள் அவ்வளோ பேரும் நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரே இருக்கு. கொஞ்சம் குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க. அந்த ஒரு லட்சம் பேரையும் திட்டாதீங்க, பேசாதீங்க. அவங்கவுங்க தெருவில் சாப்பாடு வைப்பாங்க, பாவம் ஒளிஞ்சு வைக்கிறேங்கிறாங்க, தெரியாமல் வைக்கிறேங்கிறாங்க. அவங்க அவ்வளோ கோடி துரோகமாக செய்கிறாங்க இந்த நாட்டுக்கு. ஏன் அவ்வளோ கோடி அவங்க ஒளிஞ்சு வைக்கிறதுனால, அவங்க உங்களுக்கு பயந்துக்கிட்டு போய் நைட்டு பத்து மணிக்கு சாப்பாடு வைக்கிறதுனால அவங்க என்ன ப என்னத்தை நீங்கள் கொண்டு போக போகிறீங்க, அவங்க என்னத்தை அவங்க கொண்டு போகாமல் போக போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. எல்லாரும் ஒரே மாதிரி தான் மண்ணுக்குள்ளே போக போகிறோம். எல்லாரும் ஒரே மாதிரி தான் தாய் வயிற்றுலேருந்து பிறந்திருக்கோம். அதனால கொஞ்சம் பொறுமை எடு, பொறுமையாக இருங்க. அராஜரம் வேண்டியதில்லை. இந்த நாட்டுக்கு அராஜரம் தேவையே இல்லை. அந்த மாதிரி இருந்தால் மனிதர்கள் எல்லாரும் தாயும் எல்லாரையும் பத்து மாதம் சுமந்து பெற்றிருப்பாங்க. அதனால ஒவ்வொருத்தரையும் நோகடிக்கிறதோ துன்பப்படுத்துறதோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அவங்களுக்கு செய்யற அவங்களுக்கு கடவுள் கொடுத்த பணி நாங்கள் செய்கிறோம்னா, இந்த ஒரு லட்சம் பேர் மூளைக்கு மூளை ஒரு பத்து ஒரு மாவட்டத்துக்கு பத்து பேர் பத்து பேர் செய்கிறோம்னாக்கா அது எங்களுக்கு கொடுத்த பணி, இறைவன் கொடுத்த பணி, அந்த ஈஸ்வரன் கொடுத்த பணி. அதனால நாங்கள் அதை மனமாற ஏற்றுக்கிட்டு எல்லாருமே ஒரே மாதிரி இந்த உலகத்தில் இருக்க முடியாது, எல்லாருமே ஒரே மாதிரி வாழவும் முடியாது. பல பல வகையான எண்ணங்கள் இருக்குது மனிதர்கள். எத்தனை கோடி பேர் இருக்கிறோமோ அத்தனை கோடி பேருக்கும் அத்தனை கோடியான வகையான இப்போ இது எண்ணங்கள் இருக்கும். அதனால ஏதோ நம்மளால் முடிஞ்ச எண்ணங்களை உருவாக்கி நம்ம பிறக்கும் போதே கெட்ட எண்ணத்தில் பிறக்க போகிறது கிடையாது. தெய்வ குழந்தைகள் தான் நம்மளை பிறக்கும் போதே சொல்லுவாங்க. அப்படியே வளர வளர தான் நம்ம வந்து கெட்ட எண்ணங்களை வளர்த்துக்கிட்டு நம்ம கெட்டவங்களா மாறுறோம். கெட்டவங்களா மாறுறதுக்கு காரணம் என்ன? ஆன்மீகம் வேணும். ஒரு எந்த குழந்தையா இருந்தாலும் ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருந்தால் அந்த குழந்தைக்கு வந்து கெட்ட எண்ணமே வராது. கெட்ட எண்ணம் வரக்கூடாதுனாக்கா நல்ல ஆன்மீகம் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இப்போ எல்லாம் வரும் வருங்காலத்துல எல்லாம் ஆன்மீகம் அவசியமாக தேவைப்படுது. நல்ல ஆன்மீக குழந்தைகளை உருவாக்குங்க. இல்லை செல்லு அதிகமாக கொடுத்தா அதில் ஒரு கெட்ட பழக்கங்கள் நிறைய இருக்கும், அதை பார்க்குங்க. நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. நல்ல விஷயத்த விட்ருங்க, கெட்ட விஷயத்த உடனே மைண்டுக்கு எடுத்துக்குங்க. அதனால நம்ம நல்லதே செய்வோம், நம்ம பிள்ளைங்கள நல்லா வளர்ப்போம். எந்த ஒரு கெட்ட எண்ணத்திலையும் உருவாக்காமல் வளர்ப்போம்.